வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை கனி காணுதல். கனி காணுதல் அப்படின்னா என்ன, அதை எவ்வாறு நம்ம கடைபிடிக்கணும், கனி காணுதல் அப்படிங்கிற அந்த தட்டில் என்னென்ன பொருட்கள் வைக்கணும், இந்த கனி காணுதல் அப்படிங்கிறதுனால நமக்கு வாழ்க்கையில் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழ் மாதங்கள் மொத்தம் பன்னிரெண்டு. அதில் சூரியன் ஒவ்வொரு ராசியில் நுழையும் போதும் மாத பிறப்பு அப்படிங்கிறது துவங்கும். அந்த வகையில் பனிரெண்டு மாதத்தில் முதல் மாதமான சித்திரை அப்படிங்கிறது மேச ராசியில் சூரியன் நுழையும் போது பிறக்கக்கூடிய முதல் தமிழ் மாதம் ஆகும். அப்போ தான் நம்ம தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத கொண்டாடுறோம். அந்த வகையில் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இந்த வருடம் குரோதி ஆண்டு அப்படிங்கிற தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த கனி காணுதல் அப்படிங்கிற நிகழ்வு புத்தாண்டு அன்று காலையில் நாம் எல்லாரும் கடைபிடிச்சிட்டு வர்ற ஒரு பாரம்பரியமான பழக்கம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கனி காணுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரியாமையும் கூட இன்னும் சில பேர் இருக்கிறதா செய்கிறாங்க. அந்த கனி காணுதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கனி காணுதல் அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன கனிகள் வைக்கணும், அந்த தாம்பூல தட்டில் என்னென்ன பொருட்கள் வைக்கணும் அப்படிங்கிற நிகழ்வே இன்னும் சில பேருக்கு தெரியாமல் இருக்கதான் செய்கிறாங்க. அதுலேயும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு எதனால் இந்த கனி காணுதல் நிகழ்வு கடைபிடிக்கப்படுகிறது அப்படிங்கிறதே தெரியாது. தமிழ் புத்தாண்டின் முதல் நாளில் கடைபிடிக்கக்கூடிய இந்த நிகழ்வை கனி காணுதல் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. எப்போவுமே ஒரு பண்டிகை வருது அப்படின்னா அந்த பண்டிகைக்கு முதல் நாளே வீடு எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திடணும். வீட்டுக்கு மாவிலை தோரணம் கட்டணும். இந்த சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிறது தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவே நாம் எல்லாத்தையுமே தயார் செய்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க போகணும். எப்படி தயார் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் எல்லாத்தையுமே தொடச்சி அதுக்கு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சிடணும். ஒரு தாம்பூல தட்டு எடுத்து வச்சு அந்த தாம்பூல தட்டில் ஒரு கண்ணாடி ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கணும். அந்த கண்ணாடியை நல்லா சுத்தமாக தொடச்சி அதற்கு நாலு மூலையிலையும் பொட்டு வச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா அந்த தாம்பூல தட்டில் முக்கனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இது எல்லாமே வாங்கி வச்சுக்கணும். இது மட்டும்தான் பழங்களில் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை இப்படி எந்த பழம் வேணாலும் வாங்கி வைக்கலாம். அது கூட கட்டாயமாக ராஜகனி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக வாங்கி வைக்க வேண்டும்.
அதற்கு பிறகு ஒரு சின்ன கிண்ணம் அல்லது ஒரு டம்ளர் இதை கூட எடுத்துக்கோங்க. அதில் அந்த தலைத்தட்டை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது அந்த பாத்திரம் நிறைய அரிசி, அதுக்கப்புறம் உப்பு, சர்க்கரை, பருப்பு இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் போட்டு அந்த தாம்பூல தட்டில் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கலசம் வைக்கணும். அதுக்கு ஒரு சொம்பில் நீர் நிரப்பி அதுக்குள்ளார கொஞ்சம் பூ தூவி பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாத்தையுமே தூவி விட்டு அதற்கு மேலே மாவிலை வச்சு தேங்காயை வச்சு கலசம் தயார் பண்ணி வச்சுக்கணும். அதற்கப்புறம் அந்த தாம்பூல தட்டில் வெத்தலை பாக்கு கட்டாயம் வாங்கி வைக்கணும். அதற்கப்புறம் மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வளையல், சந்தனம், குங்குமம், பூ இது போன்ற பொருட்கள் எல்லாமே அந்த தாம்பூல தட்டில் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம், அதாவது கட்டுக்கட்டாக பணம் இருந்துச்சு அப்படின்னாலும் எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க அதை பற்றி வருத்தப்படாதீங்க. நம்மக்கிட்ட கண்டிப்பாக சில்லறை காசு இருக்கும் இல்லைங்களா, அந்த சில்லறை நாணயம் போதும். அதை சின்னதாக ஒரு பவுலில் எடுத்து வச்சு தாம்பூலத்தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. நம்ம எவ்வளோ பணம் வைக்கிறோம் அப்படிங்கிறத விட இதுவாவது நம்மளால் வைக்க முடியுதே அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாலும் கடவுள்கிட்ட அடுத்த வருஷம் எனக்கு இது போல் நான் நிறைய பணம் வச்சு சாமி கும்பிடணும், எனக்கு அந்த மாதிரியான வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கங்க. அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், அது தங்கம், வெள்ளி இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அதையும் எடுத்து அந்த தாம்பூல தட்டில் வைக்கணும். அதுக்கும் நகை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சின்னதாக ஒரு தோடு இருந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட எடுத்து வைக்கலாம், தவறு கிடையாது. நம்மக்கிட்ட நகை இல்லையே அப்படின்னு வருத்தப்படாமல் அதற்கும் அடுத்த வருஷம் எனக்கு நல்ல தங்க நகை சேரணும், அதையும் நான் வச்சு சாமி கும்பிடணும், அந்த அளவுக்கு எனக்கு இந்த வருடம் நல்ல வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த தாம்பூல தட்டில் வீட்டில் என்ன நகை இருக்குதோ அந்த நகையை எடுத்து வைங்க. இது எல்லா பொருட்களையும் தாம்பூலத்தட்டில் வச்சதுக்கப்புறம் கண்ணாடியில் அந்த பொருட்கள் தெரியறது மாதிரி கண்ணாடியை வச்சுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்சு எந்த இடத்துல ஃபஸ்ட்டு பார்ப்பீங்களோ உங்களுடைய கண்ணில் படுறது மாதிரி அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே அந்த சித்திரை புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே தயார் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் தூங்க போங்க. புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மூத்த பெண்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் இந்த கனி காணுதல் நிகழ்வு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செய்யணும். அவங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த பொருட்கள் எல்லாமே கண்ணாடியில் தெரியும் இல்லைங்களா, அதைத்தான் அவங்க முதல்ல வந்து பார்க்கணும். அதன் பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையாக கூப்பிட்டு பார்க்க சொல்லணும். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை சொல்லி கொடுக்கணும். குழந்தைங்க வந்து தூங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாது. அவங்க எழுந்ததுக்கப்புறம் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து இந்த கனி காணுதல் நிகழ்வை அவங்களுக்கும் காட்டணும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த கனி காணுதல் நிகழ்வு அப்படிங்கிறத செய்யணும். அதற்கு பிறகு என்ன செய்யணும், எல்லாருமே வந்து குளிச்சுட்டு குடும்பத்தோட பூஜை அறையில் ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி பூஜை பண்ணிக்கணும். அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு தூப தீபம் இதெல்லாமே காட்டி எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிடணும். அந்த சாமி கும்பிடும்போது ஏதாவது ஒரு படையல் அப்படிங்கிறத வைக்கலாம். அது வந்து இனிப்பு பாயாசமாக வைக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு படையல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு வரலாம். அதற்கு பிறகு நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு பண்டிகை வருது அப்படின்னா குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படிங்கிற நிகழ்வை வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். புத்தாண்டு அன்றைக்கு விரதம் கடைபிடிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே மதியம் சமைக்கும்போது அறுசுவையோட கண்டிப்பாக உணவுகளை தயார் பண்ணணும். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உணவுகளில் இனிப்பு இருக்கணும், கசப்பு இருக்கணும், புளிப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். மாங்காய் பச்சடி சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேப்பம்பூவில் ரசம் கூட வைப்பாங்க. வேப்பம்பூ இல்லை வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, பாவக்காயை மற்ற நாளில் தவிர்த்துட்டு வர்றவங்க அந்த புத்தாண்டு அன்னைக்கு கசப்பு சுவைக்காக பாவக்காயை சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது அறுசுவையும் கலந்தது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவையிலையும் சமையல் செய்து அதை மற்றவங்களுக்கும் பரிமாறி நாமளும் சாப்பிட்டுட்டு மகிழணும். இந்த வருடம் தமிழ் புத்தாண்டுடைய பெயரே குரோதி வருடம். அதாவது குரோதி அப்படின்னாலே பகைக்கேடு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இந்த நிகழ்வை எல்லாத்தையுமே நம்ம கடைபிடிச்சு பிறக்கக்கூடிய இந்த வருடம் எங்களுக்கு நல்ல வருடமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வின் மூலமாக நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கலாம். அப்படி நம்ம செய்துட்டு வரும்போது இந்த பகைக்கேடான வருடத்தையும் நாம் நல்ல வருடமாக மாற்றிக்கலாம். ஜோதிட உலகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்களும் இந்த கனி காணுதல் நிகழ்வை உங்கள் வீட்டில் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இது நம்மளுடைய பாரம்பரியமாக செய்துட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நன்றிகள்.